ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்த முடியாத சூழல் வந்தது. நம்ம இளைஞர்கள் சேர்ந்து மெரினா தமிழர் புரட்சின்னு சொல்ற அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல மிகப்பெரிய மக்கள் போராட்டம் சென்னை கடற்கரையில நடந்துச்சு. அமைதி வழியில போராடினவங்க மேல வன்முறையை ஏவி கூட்டத்தை கலைச்சி அன்னைக்கு இருந்த அதிமுக ஆட்சி அவங்கள.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரலாறு பேசுவதாக கூறி வருடக்கணக்கை தவறாக உளறி கொட்டிய காணொலி சமூக வலைதளங்களில் அதிகளவில் பகிரப்பட்டு நெட்டிசன்களின் கேலி கிண்டல் கருத்துக்களை சந்தித்து வருகிறது. அதாவது துண்டு சீட்டு சரியாக எழுதி கொடுக்கவில்லை போல, அதனால்தான் வருடங்களும் தேதிகளும் தாறுமாறாக ஸ்டாலின் கூறியுள்ளார் என்றும், இப்படி ஒரு முதல்வர் கிடைத்ததற்கு தமிழர்கள் தலையில்தான் அடித்துக் கொள்ள வேண்டும் என்றும் பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேடைகளில் தவறாக உளறுவதையும் துண்டு சீட்டை பார்த்துமே தவறாக படிப்பதையும் வாடிக்கையாகவே கொண்டுள்ளார். இது தொடர்புடைய காணொலிகளை சமூக வலைதளங்களில் அதிக அளவில் அடிக்கடி பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் ஸ்டாலின் ஒரே வசனத்தை திரும்ப திரும்ப பேசுவது, பழமொழிகளை தவறாக கூறுவது போன்ற தவறுகளை அடிக்கடி செய்து வருகிறார். இந்த துண்டு சீட்டு மற்றும் பிழையுடன் கூடிய பேச்சுக்களால் எதிர்கட்சியினரிடம் மட்டுமல்லாமல் மக்கள் மத்தியிலும் ஸ்டாலின் எதிர்மறை விமர்சனங்களை சந்தித்து வருகிறார் என்பது கவனிக்கத்தக்கது. மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் எந்த ஒரு காகிதமோ குறிப்புகளோ இல்லாமல் மணிக்கணக்கில் பேசும் திறன் கொண்டவர். ஆனால் அவரது மகன் ஸ்டாலினோ பார்த்து கூட தமிழை தவறாக படிக்கும் தத்தியாக உள்ளாரே என்று அரசியல் வட்டாரங்களில் பலரும் கலைஞரோடு ஒப்பிட்டு பார்த்து ஸ்டாலினை விமர்சித்து வருகின்றனர். இதற்கு முன்பு கூட திமுக ஆட்சிக்கு வந்து இருபத்தி இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டது என்று கூறுவதற்கு பதிலாக இருபத்தி இரண்டு ஆண்டுகள் என்று ஸ்டாலின் உளறிய நிகழ்வால் அவரது பேச்சை கேட்ட திமுக உடன்பிறப்புகளை முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.